அன்று ஒரு மாலை நேரம். எனது ஸ்கூட்டரில் பெட்ரோல் தீர்ந்துவிட்டது. நான் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தேன். இருட்ட தொடங்கியது. எனக்கு பயமாக இருந்தது. என்ன செய்வது என்று எனக்கு புரியவில்லை. திடீரென்று எனக்கு பின்னால் ஒரு இருசக்கர வாகனம் வந்து என் அருகே நின்றது. அது ஒரு இளைஞன். நான் மிகவும் பயந்து போனேன். அவன் என் அருகில் வந்தான். அதன் பிறகு நடந்தது என்னவென்றால், என் பெயர் திவ்யா. எனக்கு இருபத்தி ஏழு வயது. நான் மிகவும் அழகாக இருப்பதாக மக்கள் அடிக்கடி என்னிடம் சொல்கிறார்கள். வாழ்க்கை திடீரென்று வெறுமையாக தோன்றியது. ஒவ்வொரு நொடியும் தனிமை உணர்வு இருந்தது. வீட்டில் உட்கார்ந்து நேரத்தை எப்படி செலவிடுவது என்பது எனக்கு புரியவில்லை. அதனால் ஒரு கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தேன். என் அலுவலகம் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கும், மாலை ஐந்து மணிக்கு முடிவடையும். நான் தினமும் ஸ்கூட்டரில் சென்று வந்தேன். என் வீட்டிலிருந்து அலுவலகம் சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது. இதுதான் என் அன்றாட வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து வீட்டிற்கு திரும்பும் போது என் ஸ்கூட்டரில் திடீரென்று பெட்ரோல் தீர்ந்துவிட்டது. காலையில் அவசரத்தில் பெட்ரோல் போட மறந்துவிட்டேன். இப்போது இருட்டவும் தொடங்கியது. நான் ஸ்கூட்டரை சாலையோரம் நிறுத்தி கையால் தள்ளி கொண்டு நடக்க ஆரம்பித்தேன். என் மனதில் பயம் இருந்தது. கால்கள் வேகமாக நடந்தன. சாலையில் தனியாக இருந்ததால் யாரையும் அழைக்க எனக்கு தைரியம் வரவில்லை. சுமார் ஒரு கிலோமீட்டர் வரை நான் ஸ்கூட்டரை தள்ளினேன். ஆனால் இருள் இன்னும் அதிகரித்தது. அதனால் பயம் இன்னும் அதிகமாகியது. திடீரென்று ஒரு இருசக்கர வாகனம் என் பக்கம் வருவதை கண்டேன். நான் கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்து உதவி கேட்டேன். வண்டி என் அருகில் வந்து நின்றது. ஒரு இளைஞன் ஹெல்மெட் அணிந்திருந்தான். அவன் ஹெல்மெட்டை கழற்றிவிட்டு அமைதியாக என்ன நடந்தது என்று கேட்டான். நான் தயக்கத்துடன் பதிலளித்தேன். வண்டியில் பெட்ரோல் தீர்ந்துவிட்டது என்றேன். அவன் தன் வண்டியை ஓரமாக நிறுத்திவிட்டு என் ஸ்கூட்டரையும் ஸ்டாண்டில் நிறுத்தினான். அவன் சிரித்துக்கொண்டே, உங்ககிட்ட தண்ணி பாட்டில் இருக்கா என்று கேட்டான். என்னிடம் கொஞ்சம் தண்ணீர் இருந்த பாட்டில் இருந்தது. அவன் அந்த தண்ணியை வெளியே கொட்டிவிட்டு தன் வண்டியின் பைப்பில் இருந்து அரை பாட்டில் பெட்ரோலை எடுத்து என் ஸ்கூட்டரில் ஊற்றினான். பிறகு இப்போது ஸ்கூட்டரை ஸ்டார்ட் செய்து பாருங்க என்றான். நான் இரண்டு மூன்று முறை பட்டனை அழுத்தினேன். ஸ்கூட்டர் ஸ்டார்ட் ஆகிவிட்டது. அந்த நொடியில் என் மனதிற்குள் பெரிய நிம்மதி ஏற்பட்டது. நான் அவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு பணம் கொடுத்தேன். ஆனால் அவன் அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டான். அந்த நேரத்தில் அவன் மீது எனக்கு ஒரு மரியாதை ஏற்பட்டது. நான் அவனின் பெயரை கேட்க அவன் சிரித்து கொண்டே என் பெயர் தேவா என்றான். அவன் என் பெயரை கேட்க நானும் என் பெயர் திவ்யா என்றேன். அதன் பிறகு நாங்கள் இருவரும் வண்டிகளில் சேர்ந்து வீட்டுக்கு கிளம்பினோம். வழியில் வரும்போது பேசிக்கொண்டே வந்தோம். நான் அவனிடம், நீங்கள் என்ன வேலை பார்க்கிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவன், நான் ஒரு வங்கியில் வேலை செய்கிறேன் என்றான். நான் சிரித்து கொண்டே நானும் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன் என்றேன். பேசிக்கொண்டே இருக்கும்போது நாங்கள் பக்கத்து கிராமத்தில் வசிப்பது தெரிய வந்தது. மாலை வரை பேசிக்கொண்டே நாங்கள் அவரவர் வீட்டிற்கு வந்து சேர்ந்தோம். வீட்டிற்கு வந்து நான் சமைத்து சாப்பிட்டேன். ஆனால் தூங்கும் போது என் மனதில் அவன் நினைவுகள் மட்டுமே இருந்தன. அவன் எவ்வளவு உயரமான, ஸ்மார்ட்டான, அழகான இளைஞன். அதிலும் எல்லாவற்றையும் விட முக்கியமாக உதவி செய்தும் பணம் வேண்டாம் என்று சொன்னதுதான். இதையெல்லாம் நினைத்து என் மனதில் அவனுடைய நல்ல எண்ணம் தோன்றியது. அந்த இரவு எப்போது தூங்கினேன் என்று தெரியவில்லை. அடுத்த நாள் வழக்கம் போல் நான் அலுவலகம் சென்றேன். சில நாட்கள் இப்படியே சென்றன.
ஒரு நாள் மதியம் நான் என் அலுவலகத்திற்கு அருகில் இருந்த ஒரு ஹோட்டலில் டீ குடிக்க சென்றேன். அங்கே தேவாவை திடீரென்று பார்த்தேன். அவனும் அங்கேதான் உட்கார்ந்திருந்தான். நான் வேண்டுமென்றே அவன் எதிரில் இருந்த டேபிளில் சென்று உட்கார்ந்தேன். அவன் என்னை பார்த்து சிரித்து கொண்டே, திவ்யா நீங்களா என்று கேட்டான். நானும் சிரித்து கொண்டே, ஆமாம், என் அலுவலகம் பக்கத்தில் தான் இருக்கிறது என்றேன். அவன், அடடா, என் அலுவலகமும் பக்கத்தில் தான் இருக்கிறது, நான் தினமும் இங்குதான் டீ குடிக்க வருவேன் என்றான். நானும் புன்னகைத்துக் கொண்டே, நானும் தினமும் இங்குதான் டீ குடிக்க வருவேன் என்றேன். நாங்கள் இருவரும் சத்தமாக சிரித்தோம். அன்று நாங்கள் இருவரும் சேர்ந்து டீ குடித்தோம். சிறிது நேரம் பேசினோம். அவன், உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறார்கள் என்று கேட்டான். நான் சற்று நடுக்கத்துடன், நான் இப்போது என் அம்மாவுடன் தனியாக இருக்கிறேன், எனக்கு அப்பா இல்லை என்றேன். இப்போது நான் தான் வேலைக்கு போய் என்னையும் என் அம்மாவையும் காப்பாற்ற வேண்டியுள்ளது. என் வார்த்தைகளை கேட்டு அவனுடைய முகம் சோகமானது. என் கஷ்டத்தை அவன் உணர்ந்தது போல் இருந்தது. அவன் கண்களில் என் மீது ஒரு தனி இரக்கமும் பரிதாபமும் தெரிந்தது. அந்த நொடியில் என் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பத்தை விதி எனக்கு அனுப்பியிருக்கிறது என்று எனக்கு தோன்றியது. அவன் என்னை அன்புடன் பார்த்து, இவ்வளவு இளம் வயதில் எப்படி குடும்ப சுமையை தாங்கிக் கொண்டீர்கள்? உங்களை பார்த்தால் கஷ்டப்படுற பெண் போல் தெரியவில்லை. உண்மையிலேயே நம்புவது கடினமாக இருக்கிறது என்றான். அவன் வார்த்தைகளை கேட்டு என் கண்களில் தானாகவே கண்ணீர் நிறைந்தது. ஆனால் நான் என்னை சமாளித்துக் கொண்டு மெதுவாக பேச ஆரம்பித்தேன். ஆமாம், எல்லாரும் என்னை பணக்கார பெண்ணாகத்தான் நினைத்துக் கொள்வார்கள். என் கஷ்டத்தை நான் யாரிடமும் காட்டிக் கொள்வதில்லை. மூன்று வருடங்களுக்கு முன்பு என் அப்பா ஒரு கம்பெனியில் வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் நல்ல மனிதர். எப்போதும் என் மீது அக்கறை காட்டுவார். என்னை ஒருபோதும் தனிமையாக விடமாட்டார். எங்கள் வாழ்க்கை மிகவும் அழகாக போய்கொண்டிருந்தது. ஆனால் விதி வேறு சில திட்டங்களை கொண்டிருந்தது. எனக்கு திருமணம் செய்து வைக்க என் அப்பா முடிவு செய்தார். எனக்கு ஒரு வாழ்க்கை தொடங்கி வைப்பதற்கு முன்பே அவர் ஒரு விபத்தில் இறந்துவிட்டார். என் அப்பா இறந்ததால் நான் முற்றிலும் நொறுங்கி போனேன். என் உலகமே சிதைந்து விட்டது போல உணர்ந்தேன். பல நாட்களாக என்னால் என்னை சமாளித்துக் கொள்ள முடியவில்லை. என் மனதின் வெறுமை மிகவும் பெரியதாக இருந்தது. அப்பாவின் இழப்பு அம்மாவுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது. அதை யாரிடமும் சொல்லி வெளிப்படுத்துவது கூட சாத்தியமில்லை. ஆனால் காலம் எனக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தது. வாழ்க்கை ஒருபோதும் நின்று விடுவதில்லை. நாம் முன்னேறி செல்ல வேண்டும். அதனால் நான் என்னை சமாளித்துக் கொண்டேன். ஒரு வேலை தேடினேன். இப்போது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறேன். என் அப்பா இறந்து இப்போது ஒரு வருடம் ஆகிறது. என் கதையை கேட்ட பிறகு தேவா சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தான். அவனது முகத்தில் துக்கமும் அனுதாபமும் தெரிந்தது. பிறகு அவன் மெதுவாக, மன்னிக்கவும் திவ்யா, எனக்கு இது பற்றி தெரியாது. உங்களை வருத்தப்படுத்த எனக்கு நோக்கமில்லை என்றான். அவன் கண்களில் உண்மையான வருத்தம் தெரிந்தது. நான் ஒரு சிறிய புன்னகையுடன், ஏன் மன்னிப்பு கேட்கிறீர்கள்? உங்களிடம் பேசியதால் என் மனம் லேசாகிவிட்டது. இத்தனை நாட்களுக்கு பிறகு ஒருவரிடம் மனம் விட்டு பேச முடிந்தது என்றேன். எங்களுக்குள் ஒரு புதிய அன்பு ஏற்பட்டது. பிறகு நான் அவனிடம், தேவா, உங்கள் வீட்டில் யார் யார் இருக்கிறீர்கள் என்று கேட்டேன். அவன் இயல்பாகவே, என் வீட்டில் நானும் என் அம்மாவும் அப்பாவும் இருக்கிறோம். நாங்கள் மூவர் மட்டும்தான். நான் இன்னும் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றான். இப்படியே நாங்கள் நிறைய பேசினோம். சிறிது நேரம் கழித்து நான் அவனிடம், இப்போது நான் செல்ல வேண்டும் என்றேன். பிறகு நாங்கள் இருவரும் அவரவர் வேலைக்கு சென்றோம். மாலை வந்தது. மாலை ஆறு மணிக்கே என் அலுவலகம் முடிந்தது. நான் என் பையை எடுத்துக்கொண்டு ஸ்கூட்டரில் வீட்டை நோக்கி சென்றேன். சுமார் நான்கு ஐந்து கிலோமீட்டர் சென்ற பிறகு நான் மிகவும் மெதுவாக செல்லும் ஒரு வண்டியை கண்டேன். நான் அருகில் சென்று உற்று பார்த்தேன். அது தேவா. அவன் ஹெல்மெட் அணிந்திருந்ததால் என்னால் தெளிவாக அடையாளம் காண முடியவில்லை. ஆனால் அது அவனாக இருக்கலாம் என்று தோன்றியது. நான் என் ஸ்கூட்டரை அவன் முன்னால் நிறுத்தினேன். அவனும் என்னிடம் வந்தான். நான் என் ஹெல்மெட்டை கழட்டினேன். அவனும் தன் ஹெல்மெட்டை கழட்டினான். நாங்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்தோம். நான், தேவா, இன்று ஏன் நடந்து செல்கிறீர்கள் என்று கேட்டேன். அவன் ஒரு சிறிய புன்னகையுடன், என்ன செய்வது, வண்டி நின்று விட்டது என்றான். நானும் சிரித்தேன். எனக்குள் ஒரு சிறிய வேடிக்கையான குறும்புத்தனம் ஏற்பட்டது. பிறகு நான் இப்போது என்ன செய்ய என்றேன். நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள் என்று கேட்டேன். மெக்கானிக் கடை இன்னும் மூன்று நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. என் மனதில் திடீரென்று ஒரு யோசனை தோன்றியது. நான் உடனே, தேவா, என் ஸ்கூட்டரின் டிக்கியில் ஒரு பெரிய கயிறு இருக்கிறது. நாம் உங்கள் வண்டியை என் ஸ்கூட்டருடன் கட்டி இழுத்து செல்லலாமா என்று கேட்டேன். என் யோசனை தேவாவுக்கு பிடித்திருந்தது. நான் டிக்கியிலிருந்து கயிற்றை எடுத்தேன். அவன் என் கையிலிருந்து அதை வாங்கி தனது வண்டியின் கைப்பிடியிலும் என் ஸ்கூட்டரின் பின்னாலும் உறுதியாக கட்டினான். பிறகு அவன் தன் வண்டியில் அமர்ந்தான். நான் என் ஸ்கூட்டரில் அமர்ந்து அவனது வண்டியை இழுத்து கொண்டு மெக்கானிக் கடைக்கு சென்றேன். அந்த நேரத்தில் எனக்கு மிகவும் சிரிப்பாக இருந்தது. ஏனெனில் அந்த நிலைமை வேடிக்கையாக இருந்தது. அதே சமயம் முதல் முறையாக எனக்கு உதவிய அந்த இளைஞனுக்கு இன்று நான் உதவுகிறேன் என்று எனக்கு மனதிற்குள் பெருமையாகவும் இருந்தது. மெக்கானிக் கடையை அடைந்த பிறகு அவன் தனது வண்டியை பழுது பார்க்க கொடுத்தான். மனதார எனக்கு நன்றி சொன்னான். அவன் சிரித்து கொண்டே, உங்கள் போன் நம்பர் கிடைக்குமா என்று கேட்டான். நான் ஒரு சிறிய புன்னகையுடன் அவனுக்கு என் நம்பரை கொடுத்தேன். பிறகு இப்போது நான் கிளம்ப வேண்டும், தாமதமாகிவிட்டது என்றேன். நான் ஸ்கூட்டரில் ஏறி வீட்டிற்கு கிளம்பினேன். அவன் என்னை பார்த்து கொண்டிருந்தான். வீட்டிற்கு வந்த பிறகு அம்மா சமைத்து வைத்ததை நான் சாப்பிட அமர்ந்தேன். திடீரென்று என் மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. ஹாய், நான் தேவா, இது என் நம்பர். என் முகத்தில் தானாகவே ஒரு புன்னகை வந்தது. நானும் ஹாய் என்று பதிலளித்தேன். அதன் பிறகு அவன் எத்தனை மணிக்கு வந்தீர்கள் என்று கேட்டான். நான் மிகவும் தாமதமாகிவிட்டது என்று எழுதினேன். இப்போது சாப்பிடுகிறீர்களா என்றான். நான் ஆமாம், நீங்க சாப்பிட வரீங்களா என்று கேட்டேன். அவன் உடனே சிரித்து கொண்டே, நானும் இப்போதான் வண்டியை சரி செய்துவிட்டு வீட்டிற்கு வந்தேன், இப்போதுதான் சாப்பிட அமர்கிறேன் என்றான். அதன் பிறகு எங்கள் பேச்சு மெசேஜிலிருந்து போன் அழைப்புக்கு மாறியது. மெதுவாக எங்கள் பேச்சு அதிகமாக தொடங்கியது. இப்போது நாங்கள் தினமும் மதியம் ஹோட்டலில் ஒன்றாக டீ குடிக்க சந்திக்க தொடங்கினோம். சில நேரங்களில் காஃபி, சில நேரங்களில் பீஸா, பர்கர் சாப்பிட்டு கொண்டே பேசினோம். ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசும்போது எங்களுக்கிடையே ஒரு தனிப்பட்ட அன்பு உண்டாகிவிட்டதை நாங்கள் அறிந்தோம். என் மனமும் என்னை அறியாமலேயே அவன் பக்கம் சென்றது.
அவனது கண்களில் இருந்த பாசம், அவனது சிரித்த முகம் மற்றும் அவனது எளிமை என் மனதை அவன் பக்கம் திருப்பியது. எங்கள் அன்புக்கு இன்னும் ஒரு பெயர் வைக்கப்படவில்லை. ஆனால் என் மனதின் ஒரு மூலையில் ஒரு மென்மையான காதல் விதை முளைத்திருந்தது. அது நாளுக்கு நாள் ஒரு பூவை போல மலர்ந்து கொண்டிருந்தது. ஆனால் என் காதலை தேவாவிடம் வெளிப்படையாக சொல்ல முடியவில்லை. என்னை விட மிகவும் அழகான மற்றும் இளமையான ஒரு பெண் அவனுக்கு கிடைக்கலாம் என்று நினைத்தேன். ஆனாலும் அவனுடன் இருக்கிற ஒவ்வொரு நொடியும் எனக்கு பாதுகாப்பு, சொந்தம் மற்றும் உண்மையான காதலின் அன்பை அளித்தது. ஒரு நாள் தேவா எனக்கு போன் செய்தான். அன்று சனிக்கிழமை. எனக்கு கம்பெனிக்கு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை. அவனுக்கும் வங்கி விடுமுறைதான். அவன் மிகவும் எளிமையாக, நாளை என் வீட்டிற்கு வருவீர்களா? என் அம்மா அப்பாவிடம் உங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று கேட்டான். அவனது வார்த்தைகளை கேட்டு என் இதயம் வேகமாக துடிக்க தொடங்கியது. ஆனால் முகத்தில் ஒரு புன்னகையுடன் நான் சரி என்று சொன்னேன். மறுநாள் காலையில் நான் அவன் வீட்டிற்கு செல்ல முடிவு செய்தேன். ஆனால் திடீரென்று சில வேலைகள் வந்ததால் நான் தேவாவுக்கு போன் செய்து இன்று என்னால் வர முடியாது என்று சொல்ல வேண்டியிருந்தது. அவன் ஓகே என்று ஒரு மெசேஜ் மட்டும் அனுப்பினான். ஆனால் நாள் முழுவதும் என் மனதில் ஒரு துக்கம் இருந்தது. பின்னர் நான் அடுத்த நாள் அவனை நிச்சயமாக சந்திப்பேன் என்றும் அவனுக்கு ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பேன் என்றும் முடிவு செய்தேன். மறுநாள் காலை சுமார் பதினோரு மணிக்கு நான் அவனது வீட்டு முகவரிக்கு சென்றேன். நான் கதவை ஒரு முறை, இரண்டு முறை, பின்னர் மூன்றாவது முறையாக தட்டினேன். தேவா கதவை திறந்தான். என்னை பார்த்து அவன் ஆச்சரியமடைந்தான். ஆனால் அவன் முகத்தில் ஒரு ஏக்கமான புன்னகை மலர்ந்தது. என் முகத்திலும் ஒரு இயல்பான புன்னகை வந்தது. நான் வீட்டிற்குள் சென்றேன். அவன் உடனே, என் பெற்றோர்கள் இன்று காலையில் கிராமத்திற்கு சென்று விட்டார்கள் என்றான். அவனது பெற்றோர்களை சந்திக்கும் வாய்ப்பு எனக்கு இன்று கிடைக்கவில்லையே என்று எனக்கு சற்று வருத்தமாக இருந்தது. அவன் சிரித்து கொண்டே, பரவாயில்லை, வா, என் வீட்டை உனக்கு காட்டுகிறேன் என்றான். பிறகு அவன் எனக்கு சமையலறை, ஹால் மற்றும் மற்ற அனைத்து அறைகளையும் காட்டினான். அவனது வீடு உண்மையில் அழகாக இருந்தது. சுத்தமாக, உயிர்ப்புடன் மற்றும் பாசத்துடன் இருந்தது. வீட்டை பார்த்த பிறகு அவன் சிரித்து கொண்டே, இப்போது வீட்டில் யாரும் இல்லாததால் நீயே நமக்கு டீ போடு என்றான். நான் வெட்கத்துடன் சிரித்து சமையலறைக்குள் சென்றேன். நான் டீ போட்டுக் கொண்டிருக்கும் போது அவன் என் பின்னால் நின்று என்னை பார்த்து கொண்டிருப்பதை நான் கண்டேன். நான் திரும்பி அவனை பார்த்தேன். அவனது கண்களில் ஒரு வித்தியாசமான பாசம் தெரிந்தது. நான் வெட்கப்பட்டு மீண்டும் டீ போட ஆரம்பித்தேன். சிறிது நேரம் கழித்து நான் இருவருக்கும் டீயுடன் ஹாலுக்கு வந்தேன். நாங்கள் நேருக்கு நேர் அமர்ந்து டீ குடிக்க தொடங்கினோம். நாங்கள் இருவரும் கண்களால் பேசிக் கொண்டிருந்தோம். திடீரென்று தேவா என்னிடம் மெதுவாக, திவ்யா, நான் உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான். நான் மெதுவாக சொல்லுங்கள் என்றேன். அவன் என் கண்களை பார்த்து, நான் உன்னை காதலிக்கிறேன், உன்னை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், உனக்கு என்னை பிடித்திருக்கிறதா என்று கேட்டான். நான் என் பெற்றோர்களிடமும் எனக்கு திவ்யாவை பிடித்திருக்கிறது என்றும் அவளை உங்களுக்கு அறிமுகப்படுத்த நினைத்தேன் என்றும் சொல்லிவிட்டேன் என்றான். அவன் வார்த்தைகளை கேட்டு என் இதயம் துடிக்க ஆரம்பித்தது. நான் வெட்கத்துடன் தலையை குனிந்து மெதுவாக, தேவா, நான் என் அம்மாவிடம் கேட்க வேண்டும் என்றேன். அதற்கு அவன் தாமதிக்காமல் என்னை என் அம்மாவிடம் அழைத்து சென்று, உங்கள் மகளை நான் காதலிக்கிறேன், அவளும் என்னை காதலிக்கிறாள், எங்கள் திருமணத்திற்கு உங்கள் சம்மதம் தேவை என்றான். அவனின் பேச்சை கேட்ட என் அம்மாவும் என் மகளின் வாழ்க்கை நல்லா இருக்கணும் என்று சொல்லி திருமணத்திற்கு சம்மதம் சொன்னார்கள். எனக்கு மிகுந்த சந்தோஷம்.
அந்த நிமிடம் அவனது கண்களின் உண்மையும் வார்த்தைகளின் உறுதியும் என்னை மேலும் பலப்படுத்தியது. நம்மேல் உண்மையான அன்பை வைத்திருக்கும் ஒரு ஆணை நான் கண்டுபிடித்து விட்டேன். என் கண்களில் இருந்து அறியாமலேயே கண்ணீர் வந்தது. ஆனால் என் இதயம் மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தது. சில நாட்களுக்கு பிறகு அவன் உண்மையாகவே என்னை அவனது பெற்றோர்களுக்கு அறிமுகப்படுத்தினான். என்னை கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் அவர்கள் பெற்றோரும் என் அம்மாவும் சேர்ந்து எங்கள் திருமணத்தை மிகவும் சிறப்பாக நடத்தினார்கள். எங்கள் திருமண வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக, மறக்க முடியாததாகவும் அன்பு நிறைந்ததாகவும் இருந்தது. தேவா என் மீது மிகவும் அக்கறையாக இருக்கிறான். என் துயரங்கள் அனைத்தையும் நீக்கி அளவில்லாத அன்பை எனக்கு திரும்ப தருகிறான். நாங்கள் இருவரும் வேலை செய்கிறோம். ஆனால் ஒருவருக்கொருவர் நேரம் ஒதுக்கி மனதிலிருந்து ஒருவரை ஒருவர் நேசிக்கிறோம். எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சி, சிரிப்பு மற்றும் அன்பால் நிறைந்திருக்கிறது. தேவா எனக்கு என் வாழ்க்கைக்கு ஒரு புதிய அர்த்தத்தை கொடுத்தான். வாழ்க்கையின் ஒவ்வொரு அனுபவமும் நமக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுக்கிறது. அது துக்கமோ அல்லது மகிழ்ச்சியோ, ஒவ்வொரு நொடியும் நம் பயணத்தின் ஒரு முக்கிய பகுதியாகும். ஒருவர் ஒருபோதும் சூழ்நிலைகளுக்கு பயப்படக்கூடாது. மாறாக அதிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேற வேண்டும். கஷ்டங்கள் வரும்போதுதான் நம் உண்மையான உள்சக்தி வெளிப்படுகிறது. எனவே எப்போதும் நேர்மறையாக இருங்கள். நல்ல எண்ணங்களால் உத்வேகமடையுங்கள் மற்றும் மற்றவர்களை ஊக்கப்படுத்துங்கள். வாழ்க்கை ஒரு பள்ளி, நாம் அனைவரும் அதன் மாணவர்கள். நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோவிற்கு ஒரு லைக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.